Welcome to Prabhamani Prabha channel. நம்ம இன்றைக்கி சண்டே சமையலாக குடல் தான் செய்ய போகிறோம். அது வந்து அங்கேயே நறுக்கி க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் ஒரு டைம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் சுடுதண்ணி கொதிக்க வச்சு அதில் போட்டு மஞ்சத்தூளும் குடலும் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 2 செகண்ட் அதிலே ஊற விட்டு அடுத்ததாக ஒரு குக்கர் வச்சு வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சீரகத்தூள், மல்லித்தூள், மிளகாய்த்தூள், குழம்பு மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். மட்டன் குழம்பெல்லாம் செய்வோம்ல, அது போல் தான். இங்கிட்டு கடலைப்பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா கழுவிட்டு ஊற வச்சு வச்சுருங்க. சட்டுன்னு செஞ்சிடலாம். ஆனால் குடல் கொஞ்சம் க்ளீன் பண்ணுறது தான் வேலை. அங்கே க்ளீன் பண்ணி தான் தருவாங்க. இருந்தாலும் நம்மளும் ஒரு டைம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு எடுத்துடணும். அப்போ தான் ஸ்மெல்லு இருக்காது. இப்போ வந்து கடலைப்பருப்பை சேர்த்துடலாம். கடலைப்பருப்பு சேர்த்து 2 நிமிஷம் மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ குடல் அதில் சேர்த்துடலாம். இப்போ குடல் சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். சிம்மில் வச்சுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி வதக்கும் போதே உப்பு சேர்த்துட்டேன் குழம்புக்கு தேவையான அளவு. இப்போ நம்ம உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு 4லேருந்து 5 விசிலுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குது. தண்ணி சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். குக்கரை க்ளோஸ் பண்ணி நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். 4லேருந்து 5 விசில் வரட்டும். அப்போ தான் நல்லா வேகும். இந்த அளவுக்கு போதும். இப்போ க்ளோஸ் பண்ணி விடலாம்.
தேங்காய் அரைச்சி எடுத்துடலாம். இது இஞ்சி பூண்டு அரைச்ச ஜார் தான், அதுலேயே அரைச்சி எடுத்துடலாம். நம்ம இந்த அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கோம். நம்ம குழம்பு ரெடி பண்ணும்போது பட்டை கிராம்பு எதுவுமே சேர்க்கலை. அதனால் இப்போ தேங்காய் அரைக்கும் போது எல்லாம் சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, அன்னாச்சி பூ, பிரிஞ்சி இலை, இந்த இதெல்லாம் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தேங்காய் வந்து அரைச்சாச்சு. நம்ம வீட்டில் குடல் செஞ்சால் டக்குன்னு காலி ஆயிரும், அதனால் பத்தாமல் போயிடும். அதனால் என்ன செஞ்சுருக்கோம், சிக்கன் கொஞ்சம் எடுத்துட்டோம். நைட்டுக்கு அப்படியே கிரேவி மாதிரி வச்சுட்டோம்னா சாப்பிட்டுக்கலாம்ல. அதனால் அதில் வந்து இந்த 65 பீஸ்லாம் இருந்துச்சு, அது தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இது 65க்கு ரெடி பண்ணியாச்சு. இது ஃப்ரீசரில் வச்சிட வேண்டியதான். இந்த சிக்கன் வந்து மட்டும் கொஞ்சம் தான் இருக்குது, ஒரு 1/4 கிலோ போல் இருக்கும். அதை வந்து நான் வெங்காயம் தக்காளி போட்டு கூட்டு மாதிரி வைக்கணும். இப்போ 4லேருந்து 5 விசில் வந்துச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது ப்ரெஷர் ரிலீஃப் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணிடலாம்.
சரிங்க, உங்க இஷ்டம்.
பார்த்தீங்களா, நல்லா வெந்துருச்சு.
காலையில ஸ்கூலுக்கு போகட்டும், சாயந்தரம் வேற யாராவது இருந்தா செய்யட்டும்.
இப்போ திருப்பி அடுப்பு ஆன் பண்ணி தேங்காய் அரைச்சதை சேர்த்துடலாம்.
இனிமே பையன் உங்க பொறுப்பு, நான் பாத்துக்கிறேங்க.
எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பாருங்கள். அதுக்கேற்றாப்புல திருப்பி வேக விட்டு எடுத்து வேண்டியதான். அவ்வளோதான், குடல் குழம்பு ரெடி. எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்ப்போம், செக் பண்ணி பார்ப்போம். இல்லைன்னா இன்னும் சேர்த்து வேக, இன்னும் வேகலை. இப்போ தேங்காய் அரைச்சதை சேர்த்து ஊற்றி இன்னும் ஒரு 4லேருந்து 5 விசிலுக்கு வேக விட்டு எடுத்துக்கலாம். தேங்காய் அரைச்சதை சேர்த்தாச்சு. மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்து இன்னும் ஒரு 4லேருந்து 5 விசிலுக்கு வேக விட்டு எடுக்க வேண்டியதான். உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க, எனக்கு கரெக்டாக இருக்குது. தேவைன்னா இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. சாப்பாடு ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ தண்ணி சேர்த்து வேக விட வேண்டியதான். க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். நல்லா கூட்டு மாதிரி ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு குழம்பா வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டுக்கோங்க. நம்மளுக்கு இந்த பதம் போதும். இதே திரட்டி சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், நம்மளுடைய குடல் குழம்பு ரெடி. கொத்தமல்லி மட்டும் தூவி சாப்பிட வேண்டியதான். அவ்வளோதான் குடல் குழம்பு. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் நம்மளுடைய குடல் குழம்பு. இந்த ரசம் ரெடி ஆகிட்டுருக்கு, சாதம் ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் குழம்பு மட்டும் ரெடி பண்ணணும். இது ஆட்டு ஈரல், அதெல்லாம் அடுத்து ரெடி பண்ணிடுவேன். இப்போதைக்கு குடல் குழம்பு ரசத்தோடு முடிச்சிடலாம். நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.